வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் விசாரணை ஒன்றை கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதைய அரசாங்கமும் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொள்கின்றமை மிகவும் வருத்தம் அளிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மீது வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 44% வரி அடங்குகின்றது. அமெரிக்காவால் ஆசிய நாடுகளில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை 4வது இடத்தில் உள்ளது. 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. மேலும் வியட்நாமுக்கு 46%, சீனாவுக்கு 34%, இந்தியாவுக்கு 26%, பிலிப்பைன்ஸுக்கு 17% மற்றும் சிங்கப்பூருக்கு 10% வரி விதிக்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற 22 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் விசேட ரயில் சேவையை இயக்க ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த விசேட ரயில் சேவை 2 கட்டங்களாக இயக்கப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 11, 12 மற்றும் 13ஆம் திகதிகளில் கொழும்பிலிருந்து பதுளை, அனுராதபுரம், காலி, கண்டி மற்றும் பெலியத் ஆகிய பகுதிகளுக்கு விசேட ரயில்களை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தாண்டு நிறைவடைந்து கொழும்பு திரும்பும் மக்களுக்காக எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புத்தாண்டுக்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபை 9ஆம் திகதி முதல் மேலதிகமாக 500 பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளது.
அம்பலாந்தோட்டை எலேகொட மேற்கு பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நடந்த 3 கொலைகளுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதில் 3 பேர் படுகாயமடைந்து அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மூவரும் உயிரிழந்துள்ளனர். அதன்படி சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது பியகம போலீஸ் பிரிவில் நேற்றைய தினம் மாலை அம்பலாந்தோட்டை போலீசாரால் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அம்பலாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாந்தோட்டை மாமண்டல பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜப்பானின் மூன்றாவது பெரிய தீவான கியூஷு தீவுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டின் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் நேரப்படி நேற்றிரவு 7:34 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 6.0 ரிக்டர் அளவில் கியூஷு தீவிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் ஆழத்தில் உணரப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஆட்சி ஒன்றின் கீழ் மக்கள் ஊழல் இல்லாதவர்கள், மக்களுக்கு பொறுப்பு கூறக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், அனைவரையும் உள்ளிருக்கக்கூடியவர்கள், நீதி நியாயத்தோடு நடக்கக்கூடியவர்களை எதிர்பார்க்கிறார்கள். புதிதாக ஒன்று செய்யும் நாட்டுக்கு நேர்மையையும் கூறுவதை செவிமடுக்கும் மனித நேயம் மிக்கவர்களை எதிர்பார்க்கின்றனர். சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை நிராகரித்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் திறம்பட்ட சேவையை ஆற்றுவோரை மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இவ்வாறு மக்கள் எதிர்பார்க்கும் இதற்கு மிகவும் பொருத்தமான நபரை ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபைக்கு முன்னிறுத்தியுள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் இக்கோரிக்கையை மீனவர்கள் விடுத்துள்ளனர். இதற்கமைய பிரதமர் மோடிக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் யாழில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் நேற்றைய தினம் கையளித்துள்ளனர். இதன் பின்னர் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதீசன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இந்திய மீனவர்களின் அத்துமீறிய தொழில் நடவடிக்கையினால் இலங்கையின் வடபகுதி மீனவர்கள் பல்வேறு பிரச்சினைகளையும் பாதிப்புகளையும் எதிர்நோக்கி வருகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி 2 பெண்களின் சாதாரண புகைப்படங்களை நிர்வாண படங்களாக சித்தரித்து பரப்பிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அனுராதபுரம் உப பிரிவினரால் கடந்த 29ஆம் தேதி சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அனுராதபுரம் சாலியபுர பகுதியைச் சேர்ந்த 20 வயதான இளைஞன் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் கிரான்குளம் விஷ்ணு ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலம் சென்ற மன்னார் மறைமாவட்டத்தின் முன்னினாள் ஆயர் மேதகு ராயப்பு யோசப் ஆண்டகையின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்றைய தினம் காலை 10 மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மன்னார் நகர பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது உருவச் சிலைக்கு முன் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி நெடுந்தீவு பிரதேச சபையின் 8 வட்டாரங்களுக்குமான உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளை நேற்று மேற்கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்பாளர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இப்பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். பிரச்சார நடவடிக்கையில் இலங்கை தமிழரசு கட்சியின் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான முதன்மை வேட்பாளர் முன்னாள் ஓய்வு நிலை அதிபர் சங்கரப்பிள்ளை சத்தியவிரதன் உள்ளிட்ட வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலக்கமுடைய கிராம அலுவலக பிரிவில் எங்களோட பிரச்சாரத்தை தொடங்கி இப்போ நாங்கள் 6வது கிராம வட்டாரத்துக்குள்ளே இறங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு 8 வட்டாரங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு வட்டாரங்களாக நாங்கள் இந்த பிரச்சாரங்களை மக்களோட கதைக்கிறோம். இதில் இன்றைக்கு நாங்கள் 6வது இடத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த நெடுந்தீவு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் ஏன் கைப்பற்ற வேணும், அது அப்படி கைப்பற்றினால் அதில் என்ன நடக்கும்? கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். இது வேறு வேறு சிலருடைய கைகளில் தான் இந்த பிரதேச சபை இருந்தது. வாகனங்களை எடுத்து சொந்தமாக பயன்படுத்தி கொண்டார்கள். 35 ஆண்டுகளில் இந்த வீதிகளை அவர்கள் போட்டதாக இல்லை, அல்லது இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மேம்பாடு அடையக்கூடிய வகையில் மக்களுக்கு ஏதாவது செய்து கொண்டதாக நாங்கள் அறிய இல்லை. ஆனால் பல ஒதுக்கீடுகள் வந்திருக்கு, காண இல்லை.
என்னுடைய அரசியல் செயற்பாடுகளை தடுப்பதற்காகவும் எனக்கு எதிரான இன ரீதியான பிரச்சாரங்களை முன்னெடுத்து என் மீது சேறு பூசும் செயற்பாட்டை மன்னார் பேசாலையைச் சேர்ந்த பிரியதர்ஷினி ரொட்ரிகோ என்கிற பெண்மணி முன்னெடுத்து வருவதாக மன்னார் பிரதேச சபையின் வேட்பாளர் ஸ்மைல் முகமது ரிலான் தெரிவித்துள்ளார். அவர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
நின்று கொண்டிருக்கின்ற இடம் மன்னார் போலீஸ் நிலையம். இந்த மன்னார் போலீஸ் நிலையத்துக்கு நான் வந்த நோக்கம், வந்த விடயம் என்னவென்றால், கடந்த 10-15 நாட்களுக்கு முன்பாக முகநூல் வழியாக பேசாலையைச் சேர்ந்த பிரியதர்ஷினி ரொட்ரிகோ என்ற பெண்மணி முகநூல் பக்கத்தில் எனது பெயரை களங்கப்படுத்துவது போன்று, அதுக்கு பிற்பாடு யூடியூப் சேனல் ஒன்றில், யூடியூப் இணையதளத்தில் எனது பெயரை முன்மொழிந்து, நான் முன்னாள் அமைச்சர் ஒருவரோடு இருந்து கொண்டு மன்னாரில் உள்ள காணிகளை களவாக சட்டவிரோதமாக அடைப்பதாகவும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவதாகவும் எனது பெயரை களங்கப்படுத்துவது போன்று ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நான் மன்னார் போலீஸில் கடந்த 4-5 நாட்களுக்கு முன்பாக முறைப்பாடு ஒன்று செய்திருந்தேன். அந்த முறைப்பாட்டுக்கு இன்று அந்த முறைப்பாட்டுக்கு விசாரணைக்காக என்னையும் அந்த பெண்ணையும் வர அழைப்பு விடுத்த போதிலும் நான் வந்திருக்கின்றேன். அந்த பெண்மணி இன்னும் வரவில்லை.
மன்னார் மோர்வீதி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் மனித பாவனைக்கு உதவாத வகையில் சுகாதார சீர்கேடுகளுடன் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு மன்னாரில் உள்ள உணவகங்களுக்கு விற்பனைக்காக வழங்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த உணவு தயாரிக்கும் பாழடைந்த வீட்டை நேற்றைய தினம் மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லம்பர்ட் தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்துள்ளனர். மன்னார் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைவாக மன்னார் மோர்வீதி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுவதாகவும் அங்கு பாரிய துர்நாற்றம் வீசி வருவதாக மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் அப்பகுதிக்கு சென்ற மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லம்பர்ட் தலைமையிலான குழுவினர் மனித பாவனைக்கு உதவாத ஒரு தொகுதி உணவுப் பொருட்களை மீட்டுள்ளனர். வறுமை, பெற்றோர் மறுமணம் ஆகியவற்றால் சிறுவர் இல்லங்களில் சேர்ப்பதற்காக அனுமதி கோரும் சிறுவர்களின் எண்ணிக்கை வடக்கில் அதிகரித்து செல்வதாகவும் இது புதியதொரு சவாலாக மாறியுள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் யுனிசெப் பிரதிநிதிகளிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு வருகை தந்து கள நிலைமைகளை ஆய்வு செய்யும் யுனிசெப் அமைப்பின் பிரதிநிதிகள் குழு வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது ஆளுநரிடம் யுனிசெப் அமைப்பு முன்னெடுத்துள்ள திட்டங்கள் தொடர்பாகவும் தமது கள நிலைமை ஆய்வு தொடர்பாகவும் விளக்கம் அளித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கும் கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிற்பகல் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அகிலவிராஜ் காரியவசம், வஜிரா அபேவர்த்தன, தலதா அத்துக்கோரள உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு பகுதியில் இன்று அதிகாலை சிறிய ரக லொரி ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை சாலை வழியே அம்பாறையில் இருந்து மட்டக்களப்பில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றுக்கு தையல் இயந்திரங்களை ஏற்றிச் சென்ற லொரியே இவ்வாறு இன்று அதிகாலை வீதியை விட்டு விலகி மதிலுடன் மோதி பின் உயர் அழுத்த மின் இணைப்பிற்கான தூணையும் உடைத்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்ற அதேவேளை லொரியின் முன்பகுதியும் மின்சார தூணும் மதிலும் பலத்த சேதமடைந்துள்ளன. இந்திய பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு எதிர்வரும் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை சில வீதிகள் அவ்வப்போது மூடப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி அவ்வப்போது மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி முகத்திடல், சுதந்திர சதுக்கம் மற்றும் பத்ரமுலே அபேகம அதை சுற்றியுள்ள வீதிகள் எதிர்வரும் 5ஆம் தேதி அவ்வப்போது மூடப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்த வேண்டும். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் இந்திய இலங்கை கூட்டு பிரகடனங்களின்படி நாம் செயற்பட வேண்டும். அதனை விடுத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயத்தின் போது இந்திய திட்டங்களை ரத்து செய்வதாக கூறுவது பொருத்தமற்றது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். 5 வருட பதவி காலத்துக்குள் நாட்டு மக்களின் அங்கீகாரத்துடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் போலியான குற்றச்சாட்டுகள் குறித்து அவதானம் செலுத்தப் போவதில்லை என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன.